ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் உன்னை தேடி இப்பொழுது வந்துள்ளேன். நான் சொல்வதை செவி கொடுத்து முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. உனக்கு இப்பொழுது இருக்கும் கஷ்டம் என்னவென்று எனக்கு தெரியாது என்று நினைக்கின்றாயா? அனைத்தும் தெரியும். ஒரு பெண்ணால் நீ அதிக அளவிற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த பெண் எதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் வந்தாள்? எதற்காக எனக்கு இவ்வளவு சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கிறார் என்று தானே கேட்கின்றாய். நான் சொல்கின்றேன், இதை முழுவதுமாக கேள் தங்கமே. என் தங்கமே, முதலில் உனக்கானவையை நீ சரிபார்த்து கொள்ளவும். அதன் பிறகுதான் நீ அடுத்தவர்களை குறை கூற வேண்டும். அந்த பெண்ணால் உனக்கு கஷ்டம் நேருகிறது என்றால் அதற்கு முதலில் யார் காரணம் என்று யோசித்துக்கொள். உன்னுடைய துணை உனக்கானவரே முதல் காரணமாக இருக்கலாம். மற்றவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை இகழ்ந்து பேசிவிட்டார் என்று வருத்தத்தில் இருக்கின்றாய். இதற்கு காரணம் யார்? யார் என்ன சொல்லிக் கொடுத்தால் என்ன? உன் துணையின் மனதில் என்ன இருக்கின்றது? உன் மீது அதீத அன்பு இருந்தால் அவர் இவ்வாறு பேசியிருக்க மாட்டார் அல்லவா? அதனால் முதலில் நீ வெறுக்கப்படுவது உன்னுடைய துணையாக இருக்க வேண்டும். யார் உண்மை யார் பொய் என்று ஆராய்ந்து கொள்வதில் அதி கவனமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி பல போலி உறவுகள் இருக்கின்றது. அதை முதலில் உன்னிடம் இருந்து அப்புறப்படுத்துவதே என்னுடைய வேலை. ஆனால் அவர்கள் போலியானவர்கள் என்று உனக்கு தெரியவில்லை. அவர்களை உன்னை விட்டு நான் பிரிய செய்யும்படி செய்தால் நீ என்னிடமே வந்து அவர்களை என்னிடத்தில் கொடுத்து விடுங்கள், எதற்காக என்னை பிரித்தீர்கள் என்று அழுது புலம்புகின்றாய். தங்கமே, உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் செய்வேன் என்பதனை நீ முதலில் உறுதியாக நம்ப வேண்டும். எது நடந்தாலும் அப்பா இருக்கின்றார், அப்பா அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று நீ நினைக்க வேண்டும். உன்னுடன் அவர் சண்டை போட்டால் பரவாயில்லை, பேசி புரிய வைக்கலாம். உன்னிடம் அன்பாக இல்லாமல் இருந்தால் உன்னுடைய அன்பின் மூலம் அதனை வெளிப்படுத்தலாம். ஆனால் வேண்டுமென்றே உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்றே உன் துணை இப்பொழுது உன்னிடத்தில் சண்டை போட்டு கொண்டிருக்கின்றார். பிடிக்கவில்லை என்றால் பிடிக்கும்படி நடந்து கொள்ளலாம். ஆனால் மற்றவர்களை பிடித்திருப்பதினால் உன்னை விட்டு விலக வேண்டும் என்று நினைக்கின்றார். அவ்வாறு இருப்பவர்களை நீ இறுக பிடித்து என்ன பலன் தங்கமே? எப்பொழுதும் அறுந்து விழும் கயிற்றை இறுக பிடிப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஏற்ற நல் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையத்தான் போகின்றது.
அதுவரை சற்று பொறுமையாக இரு. உன்னுடைய கவனத்தை வேறு ஒன்றின் மீது நீ திசை திருப்பு. அவரையே நீ நாடி போய்க் கொண்டிருந்தால் அவர் இன்னும் வேதனைப்படுத்தத்தான் செய்வார். ஒரு நாள் அவரே உன் அன்பை உணர்ந்து அவர் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார். மற்றவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கும் உன்னுடைய துணை கூடிய விரைவில் அவர்களின் பேச்சும் அவர்களுடைய அன்பும் பொய்யானது என்பதை உணர்வார். அந்த பெண்ணால் என்னுடைய வாழ்க்கையே வீணாகிவிட்டது, என்னுடைய வாழ்க்கையை இழந்துவிட்டு நான் இப்பொழுது நிர்கதியாய் நிற்கின்றேன் என்று புலம்பாதே. அந்த பெண்ணிற்கு மிக ஆபத்தான ஒரு விஷயம் இப்பொழுது நடக்கப் போகின்றது. அது நிச்சயமாக உன்னுடைய காதில் வந்து விழும். ஆனால் அதை நீ கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும் தங்கமே. மற்றவர்களாக இரக்கப்படுவது உன்னுடைய குணமாக இருந்தாலும் அந்த பெண்ணிற்காக நீ இரக்கப்பட தேவையில்லை. அப்படியே இரக்கப்பட்டாலும் அதை உன் மனதிற்குள் வைத்திரு, போதும். பிள்ளையை அழ வைத்த அனைவருக்கும் நான் நிச்சயமாக தண்டனை வழங்கி தருவேன். நீ எப்பொழுதும் என் மீது நம்பிக்கை வை, அதுவே போதும். ஊரே உனக்கு பகையானாலும், உலகே உன்னை வெறுத்தாலும், வினை வந்து சூழ்ந்தாலும், விஷம் உண்ண தந்தாலும், நீயே துரோகம் ஆனாலும், நடு முதுகில் குத்தினாலும், புகழ் இல்லை என்றாலும், இகழ் நூறு வந்தாலும், புரியாமல் போனாலும், புரிந்து கொண்டு நகைத்தாலும், எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும் நல்ல காலம் வரும் என்று நம்பிக்கையோடு இரு. எத்தனை துன்பங்களை தான் நான் தாங்குவேன் என்று கேட்காதே. அனைத்தும் சரிதான். ஆனால் நீ கேட்டுக்கொண்டிருக்கும் பலன் பெரியது அல்லவா? அத்தனை சௌகரியத்தையும்
உனக்கு அள்ளித்தர உனக்கு பல சோதனைகள் வரும் அல்லவா? அதைத்தான் எப்பொழுது நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுந்ததாக இருக்கும். கவலை கொள்ளாதே, வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். பிறரை விட உன்னுடைய வாழ்வில் வெற்றி தாமதமாகிறது என்றால் நீ தகுதி இல்லாதவர் என்று அர்த்தமல்ல. உன் தகுதிக்காக அளவுகோல் பிறரை விட பெரியது என்று தான் அர்த்தம்.
தொடர்ந்து போராடி கொண்டே இரு தங்கமே. உனக்கான நல் வாழ்வை உன் அப்பா நான் உண்டு செய்கின்றேன். உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் செய்வேன் என்பதனை தீர்க்கமாக நம்பு. உனக்காக நான் இருக்கின்றேன். உனக்கான எல்லாம் உன்னிடத்தில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.